அப்படின்னு சொன்னா அண்ணன் தான் கூப்பிடுவேன். நான் எப்போ அவரை விமான நிலையத்துல சந்திச்சாலும் அண்ணன் நல்லா இருக்கீங்களா, உடம்ப பாத்துங்கன்னு சொல்லுவேன். ஆனால் பொது வெளியில் நான் குறிப்பிடும் போது அவரை அண்ணன் ஸ்டாலின்னு சொல்ல மாட்டேன். இல்ல, அது அவருக்கும் அவருடைய ரசிகர்கள் சம்பந்தப்பட்டது. அதுல நம்ம பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அது அவர் ரசிகர் தான் கவலைப்படணும். இத்தனை லட்சம் பேர் கூடி இருக்கக்கூடிய ஒரு மாநாட்டுல எல்லாருக்குமே விஜயை வந்து நெருக்கமாக பார்க்கணுன்ற ஆர்வம் இருக்கலாம், ஆசை இருந்திருக்கலாம். அதுக்காக எல்லாரும் அந்த ரேம்ப்ல ஏறி நிக்க முடியுமா? ஒரு பவுன்சர் அந்த இடத்துல வேற எப்படி நடந்துக்க முடியும்? ஒரு ரசிகரா இல்லாத ஒருத்தர் மேல வந்து ஏறி வந்து அவருக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன சொல்லுவோம்?
ஆனா விஜய் மாநாடு சமீபத்தில் நடந்தது, பவுன்சர்களை வந்து ரசிகர்களை வந்து தள்ளி விட்டது சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அவர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. அது
தவெக மாநாட்டுல வந்து ஒரு ரசிகர் பவுன்சர்களால் தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றத வந்து அதுலயே ரெண்டு முரணான செய்தி இருக்கு. ஒண்ணு, தாக்கப்பட்டவர் உண்மையானவர் இல்ல போலியானவர் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. அது எது யார் சரியா உண்மையா தாக்கப்பட்டாரு அப்படின்றது அந்த உண்மை தெரியல. எதுவாக இருந்தாலும் உண்மையிலே அவர் தான் தாக்கப்பட்டிருந்தாலும் அந்த வழக்குல வந்து விஜயை முதல் குற்றவாளியாக சேர்த்தது அப்படின்றது நம்ம வந்து காவல்துறையை மிகப்பெரிய கேள்விக்குறியாக்குதுன்னு தான் நினைக்கிறேன். அவங்களுடைய கடமை இது மாதிரியான பொது நிகழ்ச்சிகள்ல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து நம்ம முதல் குற்றவாளியாக சேர்க்கிறது வந்து அது போன்ற ஒரு அரசியல் தேவையற்றதுன்னு நான் பாக்குறேன். களத்துல யார் நின்னாலும் சரியான முறையில எதிர்கொள்ளணுமே தவிர இது மாதிரியான நெருக்கடிகள் அவசியமற்றதா எனக்கு படுது.
ரசிகர்கள் வந்து ஆக்சுவலா வந்து என்ன சொல்றாங்க, ரசிகர் தான் சொல்றாங்க. யாரும் வந்து அவங்களோட கட்சியோட தொண்டர் யாரும் சொல்றது கிடையாது. பவுன்சர் வந்து இது மாதிரி பண்ணும், இது மாதிரி பண்ற விஷயம் வந்து எப்படி வந்து அந்த விஜயோட ரசிகர்களை வந்து ஈர்க்கும்?
இல்ல, அது அவருக்கும் அவருடைய ரசிகர்கள் சம்பந்தப்பட்டது. அதுல நம்ம பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அது அவர் ரசிகர் தான் கவலைப்படணும். இத்தனை லட்சம் பேர் கூடி இருக்கக்கூடிய ஒரு மாநாட்டுல எல்லாருக்குமே விஜயை வந்து நெருக்கமாக பார்க்கணுன்ற ஆர்வம் இருக்கலாம், ஆசை இருந்திருக்கலாம். அதுக்காக எல்லாரும் அந்த ரேம்ப்ல ஏறி நிக்க முடியுமா? நின்னா என்னத்துக்கு ஆகும், என்ன அசம்பாவிதம் நடக்கும்ன்றதை பார்க்கணும். அந்த மேடை தாங்காது, உடஞ்சிரும். அப்புறம் ரெண்டாவது, ஒரு உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் பொதுவெளிக்கு வரும் பொழுது அவருடைய ரசிகர்கள் பக்கத்துல நெருக்கத்துல தொட்டு பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அவர் அதை ஏறி தாண்டி போனதுலையும் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அவருடைய ஆர்வம் மிகுதியால போயிருக்காரு. ஒரு பவுன்சர் அந்த இடத்துல வேற எப்படி நடந்துக்க முடியும்ன்ற கேள்வியும் இருக்கு. ஒரு பாதுகாப்புக்கு இருக்கக்கூடியவர், ஏன்னா வந்தவர் ரசிகரான்னு கூட தெரியாது இல்லையா? நம்ம இந்த ஆங்கிள் பார்த்தோம்னு வச்சுங்க, ஒரு ரசிகரா இல்லாத ஒருத்தர் மேல வந்து ஏறி வந்து அவருக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாருன்னு வச்சுங்க, அப்ப என்ன சொல்லுவோம்? இவ்வளவு பேர் பவுன்சர்ஸ் இருந்து ஒரு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு இருந்தும் என்ன நடந்ததுன்ற கேள்வி வரும். அப்ப ரெண்டுமே இருக்கு. நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மாதிரி இந்த செயலுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கு. அது அந்த பாதிக்கப்பட்ட ரசிகரும் அந்த தலைவரும் அவரும் அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை. அதை நம்ம பொது பிரச்சனையா விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது என்னுடைய கருத்து.
நான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே தன்னை வந்து எல்லாரும் அப்பான்றதை அழைக்கணும் தான் ஆசைப்படுறாங்க. ஆனா விஜய் வந்து அந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் ஸ்டாலின் கிண்டல் பண்ற தோணியில பேசியிருந்தார். அதை எப்படி நான் பாக்குறீங்க?
அதாவது அங்கிள்ன்ற வார்த்தை ஒன்றும் தவறான வார்த்தை கிடையாது. ஆனால் அதை உபயோகப்படுத்துகிற இடமும் உபயோகப்படுத்துகிற ஆளும் தான் இங்க ரொம்ப முக்கியமானது. விஜய் அவர்கள் ஒரு நடிகராக மட்டும் இருந்து அங்கிள்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொன்னா தவறு கிடையாது.
அவர் ரெட் ஜெயண்ட் படத்துல முதல் முதல்ல குருவி படத்துல நடிக்கும் பொழுது ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது தவறு கிடையாது. விஜய் அவர்கள் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறார். ரெண்டாவது, இப்ப நான் அவரை பொது இடங்கள்ல பார்க்கும் பொழுது முதல்வர் அவர்களை எப்படி கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா அண்ணன் தான் கூப்பிடுவேன். நான் எப்போ அவரை விமான நிலையத்துல சந்திச்சாலும் அண்ணன் நல்லா இருக்கீங்களா, உடம்ப பார்த்துங்கன்னு சொல்லுவேன். அவருடைய அறிவாலயத்துல சந்திக்கும் போது, செக்ரட்டரியேட்ல சந்திக்கும் போதும் சரி. ஆனால் பொது வெளியில் நான் குறிப்பிடும் போது அவரை அண்ணன் ஸ்டாலின்னு சொல்ல மாட்டேன், மாண்புமிகு முதல்வர்னு சொல்லுவேன். அது அவருடைய பதவிக்கு கொடுக்கப்படுகிற கண்ணியம்.
Get your car tires repaired or changed at your convenience with Al Fada's mobile tire repair service. Get tires.
அந்த மரியாதையை கொடுக்கிறது அவசியம், ஒவ்வொரு குடிமகனுடைய அவசியம். அப்படி இருக்கும்போது ஒரு கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களும் அவரை மாண்புமிகு முதல்வர்னு சொல்லுவதுதான் சரியாக இருக்கும். ஸ்டாலின் சார்னு சொல்லுவதிலேயோ அங்கிள்னு உறவு முறை சொல்லுவதோ ஒரு கட்சியின் தலைவருக்கு ஏற்புடையதல்லன்றது என்னுடைய கருத்து.
சார், சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு அவரோட பேச்சு, எல்லாருமே அதான் சொல்றாங்க. ஏன்னா ஒரு ஒரு மேடையில வந்து ஒரு நாகரிகம் இல்லாம ஒரு வார்த்தையெல்லாம் விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
பக்குவப்படுவாங்கன்னு நம்புறோம். ஏன்னா முதல் மாநாட்டில் சொன்னாரு, நான் வந்து யாரையும் தரக்குறைவாக பேசி அரசியல் செய்ய மாட்டேன்னு சொன்னாரு. ஆனால் இரண்டாவது மாநாட்டிலேயே வந்து இது போல பெயர் சொல்லி அல்லது அங்கிள்னு சொல்லி தன்னுடைய ரசிகர்களை உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லப்பட்டதை பார்க்கும் பொழுது அவர் இன்னும் கொஞ்சம் பக்குவப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விவாதங்கள்ல பார்க்கும் பொழுது தவெக தொண்டர்கள் அல்லது தவெக ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அவர் பேர் சொல்ல பயப்படுறாருன்னு எல்லாரும் விமர்சனம் பண்றீங்க, அதனால அவர் பேர் சொன்னாரு அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா அப்போ நீங்க விமர்சனத்துக்காகத்தான் அரசியல் செய்வீங்கன்னு ஆயிரும். ஒவ்வொரு முறையும் நீங்க ஒரு மேடையில ஒண்ணு பேசுறீங்க, பொதுவெளிக்கு வர்றீங்க, பொதுவெளிக்கு வந்த உடனே ஒரு விமர்சல்வர் அவர்களை எப்படி கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா அண்ணன் தான் கூப்பிடுவேன். நான்.